Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 8ஆம் வகுப்பு கணிதம் CHAPTER-1 எண்களில் பயிற்சி 1.3ல் ஃபிஃப்த்து சம் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? Verify the identity property for addition and multiplication for the rational numbers 15/9 and -18/25. அதாவது இந்த கொடுத்துருக்க ரேஷ்னல் நம்பர்ஸ், இந்த ரெண்டு ரேஷ்னல் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம அடிஷன் அண்ட் மல்டிப்ளிகேஷன் ப்ராப்பர்ட்டி எது ஐடென்டிட்டியோட தான் நம்ம வெரிஃபை பண்ணணும். சரியா? கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சமணி பண்பை 15/19 மற்றும் 18 -18/25 ஆகிய விகிதமுறை எண்களுக்கு சரிபார்க்கவும். அப்போது இந்த ரெண்டு விகிதமுறை எண்களுக்கும் இந்த பண்பை வந்து நம்ம கூட்டல் பெருக்கலுக்கான பண்பை நம்ம வந்து வெரிஃபை பண்ண போகிறோம். சரியா? எப்படின்னு பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? Solution identity property for addition, கூட்டலுக்கான சமணி பண்பு எப்படி இருக்கும்னா 0 + A is equal to A. அதாவது 0வோட எந்த வேல்யூவை ஆட் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேல்யூ தான் கிடைக்கும். அதே மாதிரி a + 0, ஏதோ ஒரு வேல்யூவோட 0 நம்ம ஆட் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேல்யூ மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் இங்கே 0 + A equal to என்ன? ஏ. ஏ ப்ளஸ் 0னாலும் கண்டிப்பாக நமக்கு ஏ தான் கிடைக்கும். ஓகே, எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? 15/19, அதை நம்ம எடுத்துக்கலாம். 0 ப்ளஸ் இங்கே ஏவோட மதிப்பு 15/19 ஈக்குவல் டு 0வையும் 15/19ஐயும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த வேல்யூ 15/19 தான் கிடைக்கும். அதே மாதிரி ஏவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், 15/19. இங்கே ஃபஸ்ட்டு வேல்யூ இருக்குல்லையே, இதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதை ஏன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏ is equal to 15/19, இதுதான் ஏவோட வேல்யூ. சரியா? ஓகே, இப்போ ஏவோட வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ண என்ன கிடைக்கும்? 15/19 ப்ளஸ் 0. ஓகேவா? அப்போ என்ன தான் கிடைக்கும்? கண்டிப்பாக 15 15/19 0வோட நம்ம கூட்டும்போது 15/19 தான் கிடைக்கும். ஓகே, அடுத்து செகண்ட் நம்பர் இருக்கு இல்லையா, இன்னொரு நம்பர் இங்கே என்ன இருக்குது? -18/25ன்னு இன்னொரு ரேஷ்னல் நம்பர்ஸ் விகிதமுறை எண் இருக்குது. அந்த நம்பரை நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ ஏக்காக இங்கே என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்? -18/25. அப்போது இங்கே என்ன இருக்குது? 0. இங்கே என்ன இருக்குது? மைனஸ், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் கண்டிப்பாக -18/25. அதே மாதிரி -18/25ஓட 0 கூட்டினா கண்டிப்பாக இந்த வேல்யூ தான் கிடைக்கும். அப்போது -18/25. ஓகேவா? அப்போ என்ன தான் நமக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேல்யூ தான் வருது. இப்போ பாருங்கள், 0 ஆனது 15/19 மற்றும் -18/25இன் கூட்டல் சமணி ஆகும் இல்லையா? அப்போ 0 is the additive identity for எந்த ரெண்டு ரேஷ்னல் நம்பர்ஸு? 15/9க்கும் -18/25க்கும் அப்படின்னு சொல்லி முடிஞ்சு. இது எதுக்காக ப்ராப்பர்ட்டி அப்படின்னா கூட்டலுக்கான சமணி பண்பு. நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன அப்படின்னா identity property ஃபார் மல்டிப்ளிகேஷனுக்கு இருக்குது. பெருக்கலுக்கான சமணி பண்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்போ இதோட ஃபார்முலா என்ன, இதோட ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1 into A is equal to A. அதாவது ஒன்னோட எந்த மதிப்பை எந்த வேல்யூ மல்டிபிள் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேல்யூ அந்த நம்பர் தான் வரும். அதே மாதிரி ஏதோ ஒரு வேல்யூவோட ஒன்று மல்டிபிள் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த வேல்யூ தான் வரும். அப்போது 1 இன்ட்டு ஏவோட வேல்யூ வந்து இங்கே என்ன ஆக்சுவலாக 15/19. ஃபஸ்ட்டு கொடுத்தாங்களா ரேஷ்னல் நம்பர், அதை எடுத்துக்கிட்டோம். அப்போ 1 இன்ட்டு சம் வேல்யூ என்ன கிடைக்கும், அந்த சம் வேல்யூ தான் கிடைக்கும். அதே மாதிரி ஏ இன்ட்டு 1, ஏவோட வேல்யூ வந்து 15/19 இன்ட்டு 1, ஒன்றால் பெருக்கும் போது கண்டிப்பாக 15/19 தான் கிடைக்கும். இப்போ அடுத்தது அகைன் பாருங்கள், செகண்ட் ரேஷ்னல் நம்பர் என்ன -18/25. அப்போது 1 இன்ட்டு ஏக்காக -18/25 ஈக்குவல் டு, அப்போ என்ன கிடைக்கும், 1 இன்ட்டு இந்த வேல்யூ கண்டிப்பாக இந்த வேல்யூ தான் கிடைக்கும். அப்போ -18/25. ஓகேவாம்மா? இப்போ இங்கே என்ன இருக்குது பாருங்கள், அதே மாதிரி ஏக்காக -18/25 இன்ட்டு 1 என்ன கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு வேல்யூ -18/25 ஒன்றால் பெருக்கும் போது கண்டிப்பாக -18/25 தான் நமக்கு அப்படியே கிடைக்கும். அப்போது 1 ஆனது 15/19 மற்றும் -18/25 பெருக்கல் சமணியாகும். 1 is the multiplicative identity for 15/9 and -18/25. ஓகேவாம்மா? இதோட இந்த சம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.